ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 21, 2025. இவ்வுலகில் நாம் அனைவரும் எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலிகள்! சுயம் பகவான் நமக்கு கல்வி கற்பிக்க வருகிறார். அனுதினமும் வருகின்றார். நமக்கு உறுதுணை புரிகின்றார். நாம் இறை மாணவர்களாவோம். இறை மாணவ வாழ்க்கைதான் அனைத்திலும் சிறந்ததாகும். அதிகாலையிலேயே இந்த பெருமிதத்தில் நிலைத்துவிட வேண்டும். நான் இறை மாணவனாவேன். எனக்கு கல்வி கற்பிப்பதற்காக சுயம் பகவானே வருகின்றார். அவ்வாறு செய்வோமானால் முரளியானது நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முரளி என்பது பகவானுடைய நடனமாகும். ஆழமான ரகசியங்களை உள்ளடக்கியதாகும். நாம் ஆத்மாபிமானியாகி ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருந்து முரளியை கேட்போமானால் இது நமது வாழ்க்கையினை மிக உயர்ந்ததாக ஆக்கிவிடும். நம்மை தெய்வீக தன்மையை நோக்கி அழைத்து செல்லும். வாருங்கள், உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். இந்த ஈஸ்வரிய மாணவ வாழ்க்கையில் நான் மதிப்புடன் தேர்ச்சியடைய வேண்டும் அல்லது ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் செய்ய வேண்டும். நாம் நமது நம்பரை ஃபிக்ஸ் செய்து விடுவோம். இந்த படிப்பில் இறுதித் தேர்வில் நான் இந்த ரேங்க் எடுக்கப் போகிறேன். உங்களுக்கு 3 விஷயங்களின் ஆதாரத்தில் ரேங்க் கொடுக்கப்படும். முதன்மையானது, எத்தனை பேரை தொகுதி வாய்ந்தவர்களாக ஆக்கினீர்கள், முழு வாழ்க்கையும் எந்த அளவிற்கு தடைகளற்றவராக இருந்தீர்கள். மூன்றாவது, எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக ஆனீர்கள், அதாவது எந்த அளவிற்கு யோகத்தில் நிலைத்திருக்க முடிந்தது. இந்த படிப்பில் நமக்கு 4 சப்ஜெக்டுகள் உள்ளன. 4 சப்ஜெக்டுகளிலும் யார் 90% மேல் மதிப்பெண்கள் எடுப்பார்களோ அவர்கள் டாப் ரேங்கில் வருவார்கள். யார் 75லிருந்து 90% வருவார்களோ அவர்கள் முதல் பிரிவில் வந்து விடுவார்கள். யார் ஏறக்குறைய 60 மதிப்பெண்கள் எடுத்திருப்பார்களோ அவர்கள் இரண்டாம் பிரிவில் வந்து விடுவார்கள். நாம் உயர்ந்த லட்சியம் வைக்க வேண்டும். இந்த படிப்பின் மூலம் அனுதினமும் தன்னைத்தான் ஆழமான ரகசியங்களால் நிரப்பிக்கொள்ள வேண்டும். இந்த ஈஸ்வரிய படிப்பு நமது புத்தியினை தெய்வீகமாக்கி விடுகிறது. இதன் மூலம் நமது புத்தி ஈஸ்வரிய புத்தியாகி விடுகிறது. அதன் மூலம் ஜென்ம ஜென்மங்களுக்கு இந்த உயர்ந்த புத்தி நம்மை நல்ல நிலையில் வாழச் செய்கிறது. நமது வாழ்க்கையில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது புத்திதான் என்பதை நாம் நன்றாக அறிவோம். புத்திதான் மனதையும் வழிநடத்தக்கூடியதாகும். புத்தியின் மூலம்தான் நாம் வாழ்க்கையில் முடிவுகளை எடுக்கிறோம். புத்தியின் மூலம்தான் உயர்ந்த காரியங்களை செய்கிறோம். மேலும் நல்ல புத்திசாலியான மனிதருக்கு இவ்வுலகில் பெயரும் மரியாதையும் அதிகமாக கிடைக்கப்பெறும். அப்படிப்பட்ட உயர்ந்த புத்திக்கான அதிர்ஷ்டம் இந்த படிப்பின் மூலம் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. எனவே இந்த படிப்பின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். படிப்பு என்றால் முழு நாளும் முரளியை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. படிப்பின் அர்த்தமே என்னவென்றால் முரளியை வாழ்க்கையில் தாரணை செய்ய வேண்டும். நமது வாழ்க்கையே ஈஸ்வரிய ஞானத்தின் சொரூபமாக ஆகிவிட வேண்டும். ஞானத்தின் சப்ஜெக்டில் முழு மதிப்பெண்கள் பெறுவதற்காக ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும். புத்தியில் ஞானம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். யோகத்தின் சப்ஜெக்டில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக யோகி வாழ்க்கை வாழ வேண்டும். முழு நாளும் அதிகப்படியான நேரம் நாம் ஈஸ்வரிய சந்திப்பில் கழிக்கிறோம் என்று நமக்கு தோன்ற வேண்டும். ஈஸ்வரிய சக்திகளும் ஈஸ்வரிய துணையும் அனுபவமாக வேண்டும். அனைத்து தாரணைகளும் வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும். மேலும் சேவை மனப்பான்மையோடு நாம் சேவை புரிய வேண்டும். சேவையின் அகங்காரம் வந்துவிடக்கூடாது. சுயநலமற்ற உணர்வோடு சேவை புரிய வேண்டும். இந்த 4 சப்ஜெக்டுகளின் மூலமாக நாம் மதிப்புடன் தேர்ச்சியடைய முடியும். எனவே இன்று முழு நாளும் மிக நன்றாக நினைவில் வைப்போம். நான் பகவானுடைய மாணவனாவேன், மதிப்புடன் தேர்ச்சியடையக்கூடியவனாவேன், வெற்றிமணி மாலையில் வரக்கூடியவனாவேன். சுயம் பகவான் என்னுடைய முன்னிலையில் அமர்ந்து எனக்கு கல்வி கற்பிக்கிறார். அவர் தனது வரமளிக்கும் கரத்தை என் தலை மீது வைத்திருக்கிறார். மேலும் அவர் எனக்கு திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஓம் சாந்தி.